வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம துளசியும் ரோஜா இதழ், அதாவது பன்னீர் ரோஜாவோட இதழ் வச்சு நம்ம அழகான ஒரு மாலை தாங்க. சிம்பிளான மாலை, ஈஸியாக பூ கட்டுற மாதிரி தான் கட்ட போகிறோம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் வந்து துளசியோட அந்த காம்பு பகுதி மட்டும்தான், ரொம்ப பெருசாக இல்லை, இலையோட அந்த முனை பகுதி மட்டும்தான் வச்சு பூ மாதிரி கட்ட போகிறோம். இந்த மாதிரி தான் கட்டிக்கிட்டே வாங்க. பாருங்கள், ரொம்ப துளசியோட பெரிய பெரிய காம்பில் அந்த சின்ன சின்ன கொஞ்சம் துளசி இலை பெருசாக இருந்ததுன்னா அந்த வெறும் ஒரே ஒரு இலையை மட்டும் கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு சின்ன சைஸாக தான் நம்ம கட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ ரோஸ் வந்து இந்தமாரி மடக்கிட்டு, பன்னீர் ரோஸ் வந்து கலர் அழகாக இருக்கும், ரோஸும் பச்சைக்கும் அழகாக இருக்கும். இந்தமாரி மடக்கி கட்டுங்க. நமக்கு பன்னீர் ரோஸ் வந்து உடனே உதிர்ந்துடும். அதனால் ஃபுல்லாக ரோஸாக வச்சு கட்டாத இந்தமாரி உதிர்ந்த இதை வந்து நம்ம இந்தமாரி துளசியில் வச்சோ இல்லை வேறு ஏதாவது முல்லைப்பூவில் கூட இந்தமாரி கலந்து கட்டலாம். இந்த பூ வீணாக்காத. உங்களுக்கு இந்தமாரி ஃபுல்லாக மாலை ஃபுல்லாகவே இதேமாரி தான் கட்ட போகிறோம். பாருங்கள், மூணு துளசி, மூணு ரோஜா இதழ், திரும்பவும் மூணு துளசி, இதே போல் மாலை ஃபுல்லாக நீங்கள் கட்டிக்கிட்டே வாங்க. ரொம்ப ஈஸியான மாலைங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் கட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ பாதி கட்டியிருக்கேன். நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்தளவுக்கு கட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, மாலை முடிஞ்சிச்சு. ரொம்ப சிம்பிளான மாலை, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.